உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் திருச்சி மணச்சநல்லூர் பகுதியில் கலெக்டர் பிரதீப் குமார் ஆய்வு மேற்கொண்டார். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பொதுப்பணித்துறையின் சார்பில் கட்டப்பட்டு வரும் 59 வகுப்பறை கட்டிடங்களின் கட்டுமான பணிகளை இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதேபோல் மணச்சநல்லூர் பேரூராட்சி அலுவலகத்தில் பராமரிக்கப்பட்டு வரும் பதிவேடுகள், பேரூராட்சியின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளின் விவரம் குறித்து நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதேபோல் ராசபாளையம் நியாய விலைக் கடையில் பராமரிக்கப்பட்டு வரும் பதிவேடுகள் மற்றும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் பொருட்களின் இருப்பு, அதன் தரம் ஆகியவற்றை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் வடக்கிப்பட்டி பூனாம்பாளையம் கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் வாரி அமைக்கும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பணியாளர்களிடம் வழங்கப்படும் பணிகள் மற்றும் ஊதியம் குறித்த விவரங்களை கேட்டறிந்தார். இந்நிகழ்வில் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.